வணக்கம் மக்கள், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா குலசேகரப்பட்டினத்துக்கு வந்திருக்கோம். குலசேகரனால உங்களுக்கு எது ஞாபகம் வரும்? தசரா தான் ஞாபகம் வரும். பத்து நாள் ஜே ஜேன்னு இருக்கும். குலசை Udangudi எல்லாமே ஜே ஜேன்னு இருக்கும் நம்ம ஊரே. இப்போ அங்கே வந்து நம்ம என்ன பார்க்கணும்னா அட்டகாளி எட்டு பேரும் அங்கே ஒரு கோயில் இருக்குது. அட்டகாளி எட்டு பேருக்கும் கோயில் இருக்குது. அந்த கோயில் நம்ம ஒவ்வொரு கோயிலாக போய் போய் உங்களுக்கு பார்த்து உங்கள் வியூ உங்களுக்கு காமிக்கேன். உங்களுக்கு அதில் உங்களுக்கு எந்த கோயில் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் லைக் பண்ணுங்கள். சரியா? வாங்க போவோம்.
பாருங்க மக்களே, ஷார்ட்கட்டு எப்படி இருக்கு பாருங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ குலசேகரப்பட்டினத்துக்கு வந்திருக்கோம். அட்டகாளி எட்டு கோயிலில் மொதல் கோயிலாக வீர மனோகரி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க சாமி பார்ப்போம். புறப்புற கலசம் பாருங்கள், உங்கள் வியூ காமிக்கேன். ஒரு நாள் வந்து உங்களுக்கு உள்ளே வந்து என்னென்ன எப்படி இருக்குது, இந்த கோயிலில் நிறைய அற்புதம் எல்லாமே நடந்துருக்கு, அற்புதங்கள் எல்லாம் அதெல்லாம் நான் உங்களுக்கு எல்லாம் சொல்கிறேன் பிறகு. இப்போ நம்ம வந்திருக்கிறது குலசேகரப்பட்டினம் ரெண்டாவது கோயில், அட்டகாளி எட்டு கோயிலில் ரெண்டாவது கோயிலாக வந்திருக்கோம். பத்திரகாளி அம்மன் கோயில் பாருங்கள். ஆனால் இது எப்போது வாட்டினா இப்போ செவ்வாய் வெள்ளி மட்டும்தான் நட திறப்பாங்க. அதான் நம்ம இன்னைக்கு பார்க்க முடியல. ஒரு நாள் வந்து உள்ளே கூட்டு போய் உங்களுக்கு எல்லாம் காமிக்கேன். இதுதான் அட்டகாளியோட எட் எட்டு கோயிலோட ஒரு கோயில், ரெண்டாவது கோயில் என்ன பாருங்க. ம் இப்போ குலசை நம்ம அட்டகாளி எட்டு கோயிலில் பார்த்தோம். இப்போ அது வந்து பார்ட் பார்ட்டாக நாங்கள் இன்ஸ்டாகிராமில் நம்ம ரீல்ஸில் போடுவோம். யூடியூப்பில் நம்ம ஃபுல் வீடியோவாக பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ குலசையில் மூணாவது கோயில், அட்டகாளி எட்டு கோயிலில் மூணாவது கோயிலாக இப்போ வந்திருக்கோம். இது முப்புராதி அம்மன் கோயில் வந்திருக்கோம் பாருங்கள். இதுதான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்திருக்க குலசை கோயிலில் நாலாவது அட்டகாளி கோயில், நாலாவது கோயில் இது. இது வந்து ஆறுமுகம் கொண்ட கருங்காலியம்மன் கோயில் குலசையில் இருக்குது பாருங்கள். ஜூம் பண்ணிக்காம குலசையில் நம்ம அட்டகாளி எட்டு கோயிலில் பார்த்தோம். இப்போ அது வந்து பார்ட் பார்ட்டாக நாங்கள் இன்ஸ்டாகிராமில் நம்ம ரீல்ஸில் போடுவோம். யூடியூப்பில் நம்ம ஃபுல் வீடியோவாக பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்திருக்க குலசை கோயிலுக்கு வந்திருக்கோம். அட்டகாளி எட்டு கோயிலில் இது ஒரு அஞ்சாவது கோயிலாக முத்தாரம்மன் கோயில் இருக்குது. இது வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச கோயில். இது வந்து வருஷத்துக்கு ஒருக்கா தசரா பெரும் விழாவாக இங்கே வந்து கொண்டாடுவாங்க. நம்ம Udangudi பக்கத்தில் இருக்குது குலசை கோயில். பாருங்கள், இந்த கோயிலை பாருங்கள். கோயில் அற்புதமாக ஒரு அற்புதம், ஒரு சக்தியை பெரிய ஒரு சக்தியாக இருக்குது இந்த கோயில். வந்து கேட்ட வரத்தை உடனே தருவது முத்தாரம்மன் தான். இது நம்ம அட்டகாளி எட்டு கோயிலில் முக்கியமான கோயில் இது குலசை முத்தாரம்மன் கோயில் தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம்.
இதில் வந்து பத்து நாள் விரதம் இருந்து சூரசம்ஹாரம் பண்ண கோயில் மொதல் கோயில் இந்த கோயில் தான். நம்ம இந்த வட்டாரத்தில் முக்கியமான கோயில் நம்ம குலசை தான். இது நம்ம கடற்கரையில் போனோம்ல, அந்த இடத்துல தான் சூரசம்ஹாரம் பண்ணுவாங்க. இந்த அம்மன் தான் பத்து நாள் பத்து நாள் விரதம் இருந்து சூரசம்ஹாரம் பண்ணுற கோயில் இந்த குலசை முத்தாரம்மன் கோயில் தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை பார்ப்போம். ஆட்கள் வெள்ளி செவ்வாய்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் கம்மி தான். பார்ப்போம், ஒரு நாள் உள்ளே போய் எடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்திருக்கு குலசேகரப்பட்டினம் ஆறாவது கோயிலான உச்சிமகாளி அம்மன் கோயில். வாங்க, இதான் அந்த ஆறாவது அட்டகாளி எட்டு கோயிலில் ஆறாவது கோயில் இது உச்சிமகாளி அம்மன் கோயில். வாங்க பாருங்கள், செவ்வாய் வெள்ளினா எல்லா கோயிலும் நடந்து வந்திருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ குலசையில் அட்டகாளி எட்டு கோயிலில் ஏழாவது கோயிலாக நம்ம பார்க்க வந்திருக்கோம். மூன்று முகம் கொண்ட அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க சாமி கும்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இது வந்து இது வெள்ளி செவ்வாய் வந்து இது நடந்திருப்பாங்க என்ன இது வந்து மூன்று முகம் கொண்ட அம்மன் கோயில் ஏழாவது கோயிலாக இது வந்து இருக்குது. அட்டகாளி எட்டு கோயிலில் ஏழாவது கோயிலாக. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஒரு நாள் இந்த கோயிலை வந்து பாருங்கள், நல்லா இருக்குது.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குலசைக்கு தான் வந்திருக்கோம். குலசையில் இது எட்டாவது கோயில். அட்டை அட்டகாளி எட்டு கோயிலில் இது எட்டாவது கோயிலாக நம்ம வந்திருக்கோம். இது வந்து வந்தி மறைத்தம்மன் கோயில். காலப்போக்கில் இது வந்தி மலைச்சம்மன் கோயிலாக மாறி இருக்குது. இது வந்து எப்பவும் டெய்லி பூஜை உண்டு. இன்னும் பூசாரியுமே வருவாங்க, இந்த பூஜை வைப்பாங்க. ரொம்ப பவரான கோயில். ஆனால் பழைய காலத்து கோயில். அட்டகாளி எட்டு கோயிலில் இது ரொம்ப பழமையான கோயில், நல்லா பவர் உள்ள கோயில். வாங்க, ஒரு நாள் வந்தால் இங்கே வந்து சாமி கும்பிட்டு போங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.